என்னடி சொல்ற? சரவலாயிச்சா? யாருகிட்ட?
யாருகிட்டயா? அதான் வெளியூர்ல இருந்து வந்திருக்காள அந்த பனைமரம்.
யார சொல்ற?
அதான்டி, அந்த மேனாமணிக்கு பனைமரம் மாதிரி வளர்ந்திருப்பாள.
யாரு? ஓ, அந்த முருகேஸ்வரி அக்காவோட பொண்ணா?
ஆ, அவளே தான்.
ஏண்டி, அவகிட்ட எதுக்கு சரவலுக்கு போன?
நீ வேற வள்ளி, நான் என்னமோ வேணுக்குன்னு போன மாதிரி பேசுற. அவ தான் காலையில என்கிட்ட எகிறிட்டு வரா. நல்ல பனைமரம் மாதிரி இருக்குமேன்ற கொழுப்பு.
ஏ, அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணாச்சே. என்ன எங்க பார்த்தாலும் வள்ளியக்கா நல்லா அடிக்கலாம், வள்ளியக்கா நல்லா அடிக்கலாம்ல கேப்பா.
இந்த ஊர்ல எல்லாரும் உன்கிட்ட நல்லா தான் பழகுறாளுவ, என்கிட்ட தான் எகிறிட்டு வராளுவ.
அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்னாச்சு? நான் சொல்லிவிட்டேன், என்கிட்ட எல்லாம் வராத, காலை உடைச்சி அடுப்புக்குள்ள வச்சிருவேன்னு சொல்லிவிட்டேன்.
அந்த பொண்ணு அப்படிலாம் பண்ணாத, நல்ல பொண்ணாச்சே.
நல்ல பொண்ணு. அவ பேசுறத கேட்டிருந்த நல்ல பொண்ணா கெட்ட பொண்ணான்னு தெரிஞ்சிருப்ப.
ஏண்டி?
பின்ன என்ன வள்ளி, நான் ஆறாவது குடமா வச்சுட்டு உன்னை பாத்துக்க சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டேனா?
ஆமா.
அதுக்கப்புறம் போய் பார்த்தா துபு துபு துபுன்னு கூட்டமாயி போச்சு.